இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
மாசி மகத்தையொட்டி புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெற்ற தீர்த்தவாரியில் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கும் பொருட்டு காவலர்கள் பலத்த கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். புதுச்சேரி வைத்திக்குப்பம் பகுதியில் மாசி மகத்தையொட்டி தீர்த்தவாரி கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்கும் பொருட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. முக்கியமாக அதிநவீன சிசிடிவி கேமராக்கள் கொண்டு கண்காணிக்கப்பட்ட ஒளிப்பெருக்கி மூலம் பொதுமக்களை காவலர்கள் வழிநடத்தினர். மேலும் கடற்கரையில் தீர்த்தவாரியின் போது உயிரிழப்புகளை ஏதும் ஏற்படாமல் இருக்கும் பொருட்டு நீச்சல் வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மேலும் காவலர்கள் உயர் கோபுரங்கள் அமைத்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டதோடு மட்டுமல்லாமல் உயர்ந்த கட்டிடங்களின் மேலும் பைனாகுலர்கள் மூலம் காவலர்கள் தீர்த்தவாரி நிகழ்வுகளையும் பொதுமக்களையும் கண்காணித்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடற்கரை சீற்றமாக இருப்பதாலும் கடல் ஆழமான பகுதியாக இருப்பதாலும் கடலில் குளிக்க வேண்டாம் என பொதுமக்களிடம் காவல்துறை அறிவுறுத்துகிறது. மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களுடன் அழைத்து வந்த குழந்தைகள், உடைமைகள் அனைத்தையும் பத்திரப்படுத்துமாறு கூறப்படுகிறார்கள்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.